இவளுக எப்படி எல்லாம் ஒன்றா சேர்ந்து மீட்டிங் போடுறாளுவளோ அந்த மாதிரி நம்மளை போட வச்சுட்டாளே. என்னடா இது, ஒரு விளையாட்டுக்கு யாருக்கிட்ட போய் நம்மளை பேசி விளையாடுறது கொள்றது? ஒரு விளையாட்டுக்கு சொன்னதுக்கு என்ன அட்டி அடிக்கிறா. சொம்பெல்லாம் நெளிஞ்சு தானே போய் கிடக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், இவளுங்க மூணு பேரையும் சேர்ந்து ஒன்றா விட்டதுக்கு தானே இப்போ இம்மா அடி வாங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ பிரிஞ்சு போயிட்டாளுக்கெல்லாம் அதுக்குன்னு எண்ணெய் போட்டு குமு குமுன்னு குமுறால. இந்த பஞ்சவர்ணத்தை என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியலை. நானும் பொறுக்கட்டும், போனா போகுது போனா போகுதுன்னு இல்லை, நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி நல்லபடியாக ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இவளை என்ன பண்ணுறன்னு மட்டும் பார்க்கட்டும். எப்போ பாரு இப்படி நீட்டடி சாட்டடியா. ஐயோ கடவுளே, நான் இப்படி மாட்டுவேன்னு நான் நினைக்கலையே. எங்கள் அம்மாவுக்கு போனை போட்டு தான் சொல்லலாமா? என்ன ஆத்திரமா வருது, என்னைய போட்டு சாவடிச்சாலும் அடிச்சிருவா இவ. எங்கள் அம்மா கிட்ட சொன்னாதான் இவ வழக்கத்துக்கு வருவா. இல்லைன்னா எப்போ வாரு நீட்டடி சாட்டடி நீட்டடி சாட்டடின்னு என்ன அடி என்ன கொஞ்சம் நஞ்சமாக வாங்கி போடுறோம் தின்றதுக்கு. பண்ணி திங்கிற போல தின்னுக்கிட்டு தானே இருந்து உடம்பை ஏற்றி வச்சிருக்கிறா. எல்லாத்தையும் நல்ல நானே வாங்கி போட்டு பொண்டாட்டி புள்ளி சாப்பிடட்டும்னு நான் திட்டம் போட்டு பண்ணதுக்கு இப்போ என்னைய திட்டம் போட்டு அடிக்கிறாளா அவ. இருக்கட்டும் இருக்கட்டும், ஏற கட்டிட மாட்டேனான்னு எங்கள் அம்மாவுக்கு போன போட்டு சொல்கிற மொத வேலையை சொல்கிறது தான் எனக்கு இருக்குது. எங்கள் அம்மா இல்லாமல் நான் என்ன தாயத்த பிள்ளையா கிடக்கிறேன். ஒரு எங்கள் அம்மாவை மட்டும் இருந்ததுன்னா இத்தனை நேரம் என்னை என்ன மாதிரி சோறாக்கி குழம்பு வச்சு சோத்தை போட்டு ஊட்டி விட்டுருப்பாங்க. என் தலையெழுத்து கரை முடிச்சவகிட்ட மாட்டிக்கிட்டு எங்கள் அம்மா கிட்ட சின்ன புள்ளி ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணாது அந்த மாதிரியெல்லாம் பண்ண வைக்கிறா. எங்கள் அம்மா அண்ணா மட்டும் ஆடுறது அப்படியே பயத்தில் நடிக்கிற மாதிரி. அப்புறம் எதுவும் பேச்சு சண்டை கண்டம் நடந்ததுன்னா பெட்ரூமில் இழுத்துட்டு வந்து குத்துற கதையெல்லாம் சொல்லாத விட்டனல்ல, என்னைய நான் அடிச்சுக்கணும்ன்றனே. இப்போ இதோ இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் எங்கள் அம்மாவுக்கு போனை போட்டு சொல்கிற அத்தனை கதையை எப்போதான் வந்து தொலைவன்னு தெரியுது. ஏட்டி பஞ்சவர்ணம், இன்னைக்கு வைக்கிறண்டி உனக்கு ஆப்பு. எங்கள் அம்மாவுக்கு போனை போட்டு இத்தனை நாள் நீ என்னென்னலாம் பண்ணியோ அத்தனையும் சொல்லி வைக்கிற இரு, அவங்களே கால் பண்ணுவாங்க. அப்படியே ஒரு நடிப்பு நடிச்சு காட்டுவா சிலுப்பி மாட்டோம்.
அம்மா, இவ அடிச்ச அடியில பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு தொண்டையை வலிக்குது. தொண்டையில ஏறி வச்சு கையை வச்செல்லாம் மிதிக்கிறா. என்னம்மா இருக்கட்டும், இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு போன போடுறேன் போன போடுறேன். பொறுடி பொறு, நீ என்னை பண்ணி வச்ச வேலைக்கு சேட்டைக்கெல்லாம் இப்போ எங்கள் அம்மா உனக்கு பதில் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு. இத்தனை நாளும் எங்கள் அம்மா ஏய் உன் பொண்டாட்டி நல்லவல்லடா, அவளை நம்பாதடா, அவ சரியான சூனியக்காரிடா, மைய வைப்பாடா மந்திரம் வைப்பாடா, உன் அக்கா தங்கச்சி எல்லாம் உங்ககிட்ட இருந்து பிரிப்பாடா இன்னும் என்னென்னமோ சொன்னாங்க ஆரம்பத்தில். அப்போல்லாம் நான் கேட்கலையே, இப்போதான் தெரியுது. யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் நானும். எப்படி எங்கள் அம்மா என் தங்கச்சி அக்கா அண்ணன் தம்பியோ கூடலாம் ஒன்று ஒரு டச் இல்லாத பண்ணி விட்டாளே. ஏ சாமி, இவ வாழ வந்தாளா ஊட்ட ரெண்டு பங்கா ஆக்க வந்தாளா தெரியலையே. இருக்கட்டும் இருக்கட்டும், இப்போ போன போடுறேன்.
ஹலோ, யார் பேசுறது? என்னப்பா? சொல்லியா, என்னாச்சு? என்ன பதட்டமாக போகணும் போன அடிச்சுக்கிறோம், இத்தனை டைம் வரட்டு போகணும். நல்ல போல நானும் ஒரு டீ கடையில் உக்காந்துக்கிட்டு எல்லாம் டீயை குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான்டா வந்து போகணும். இல்லைன்னு வச்சுக்கியா, மலை மேலே ஏறிக்கிட்டு இருந்தோம். போனோம்னா போனே வர்றதில்ல, அடியோட அடியா. இந்த சூழி குட்டி எப்படி இருக்கிறாடா தம்பி? அவகிட்ட பேசாமல் எனக்கு இருக்கவே முடியல. உன் பெரிய அவகிட்ட மாசத்துக்கு ஒரு வாட்டி ஆடு பேசி உன் போனை போட்டு கொடுப்ப. இந்த குட்டி படையவகிட்ட பேசாத எனக்கு மனசே என்ன விட்டு வச்சுப்பா. எப்போ வீட்டில் கொண்டு போய் விடுவாங்கன்னு நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தான் கேட்டேன் இந்த வேணு டிரைவர் தம்பிக்கிட்ட. அட என்னங்கம்மா, இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகும், நீங்கள் என்ன அடுக்கட்டில் இப்படி வீட்டுக்கு போவோம்னு கேட்குறீங்களே? அம்மா பணத்தை கட்டிவிட்டு இருங்க இருங்க போகலாம், ஒன்றும் குறவு இல்லைன்னு கேட்குறாப்புல. சரி சொல்லு, நீ என்னத்துக்கு போன அடிச்ச, என்ன பண்ணுற, உடம்பு நல்லா இருக்கிறா, சாப்பிட்டியா, இழைச்சி கிழச்சி போட்டியாப்பா தம்பி? நான் சோறு குழம்புலாம் வச்சா என்ன சாப்பிடுவேன்? நான் இல்லாத என்ன வசனத்தில் இருக்கிறியோ, என்ன கஷ்டப்படுறியோ, நினச்சாலே கஷ்டமாக இருக்குது தம்பி. உங்களெல்லாம் விட்டு விட்டு இங்கே இப்படி ஆளே இல்லாத உறவே இல்லாதா வெளியூரில் எல்லாம் நாங்கள் சுற்றி திரியிறது என்னமோ கஷ்டமாக இருக்குது. ஐயோ, என்னதான் சொன்னாலும் சொல்லு, ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு நம்ம ஊரில் உள்ள சனங்களை பார்த்தாலே போதும். அந்த மாதிரி இருக்குது எனக்கு. அப்படியே என்னமோ கண் அப்படியே கையையும் காலையும் கட்டி போட்ட மாதிரி இருக்குது. உங்கள் அப்பனும் உன் பெரியாட்டாலும் போடுற அடப்பாற இருக்கிற தம்பி தாங்கவே முடியலடா. ஏன்டா எனக்கு மட்டும் போட்டு தொலைச்சா என்ன? உன்னையெல்லாம் நல்லா கேள்வி கேட்கணும்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் பாரு. உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன குஷாலம் போடுறாங்க.
போய் நின்றுக்கிட்டு பனிக்கட்டியில் போய் நின்றுக்கிட்டு சோடி போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு. நானும் நானும் பொண்டாட்டி உங்கள் அப்பனுக்கு ஒரு போட்டாவுக்கு நில்லுன்னு அந்த டிரைவர் தம்பி பிடிச்சி இழுத்து வச்சு நிற்க வைக்கிறாரு. என் கூட நிற்கவே மாட்டான்னுட்டான் உன் அப்பங்காரன். நானும் வீட்டுக்கு போயிட்டானா கச்சேரி வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். செக்கால் சண்டையெல்லாம் போன இடத்துல வச்சுக்கலாமான்னு செவனோன்னு கிடக்குறோம். காரி முடிஞ்ச கழுவ ரெண்டும் என்ன ஆட்டம் ஆடுது. அவ்வளோல விட நான் சின்ன வயசு. ம் ம் பாரு நம்மள நாடா. இந்த அம்பு சட்டுக்கிட்ட கொடுக்குறோம், கேட்டு பாரு. ம்.
அட என்னம்மா நீனு? நான் இருக்கிற நிலமையில நீ என்னம்மா பேசிட்டு கிடக்குற? எப்போதாம்மா வருவ? ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இவ என்னை சித்திரவதைப்படுத்தி சாவடிக்கிறாம்மா. சரி அது கிடக்கட்டும், நீ தான் அம்புஜம் சின்னம்மா கிட்ட பேச மாட்டேங்கியே, எப்படி பேசுன? ஏம்மா உங்க ரெண்டு பேருக்கும் நம்ம குடும்பத்தோட சேர்ந்து சண்டை இல்லை, பெரிய சண்டை. அந்த சின்னம்மா எப்படி உன்கிட்ட பேசுனாங்க? நீ பங்கஜா அம்மா கூட தானே போன, என்ன ஆச்சு உனக்கு? என்னம்மா இது சண்டையா? எப்படி ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்களா இல்லை என்ன? எனக்கு ஒன்றுமே விளங்கலையே. இப்போ இவ பங்கஜா அம்மா கூட சண்டையா அப்போ?
அட எடுபட்டவளா. என்னடா நீ மாட்டி மாட்டி இவகிட்ட சண்டை போட்டால் இவகிட்ட சண்டை போடணும்னு நிறைய இருக்குடா. எல்லாம் ஒன்றா தான் கிளம்பி வந்தோம். நானும் ஒரு பக்கம் மூலையில் தூக்கி வச்சுக்கிட்டு தான் உட்காந்துருந்தேன் மூச்சை. அப்புறம் இவன் நல்லா தான் பேசி கொடுக்குறா என்கிட்ட. எக்கா இந்தா காணும் டீ எல்லாரும் போய் குடிக்கிற இடத்துல நான் மட்டும் தனியாக நின்று தனி டீயை எடுத்து கொண்டு கொடுக்குறா எங்கள் ரெண்டு பேருக்கும். கொள்றா கொள்ள பேசுகிறா. எல்லாம் அந்த ஐயரு அந்த தம்பி இருக்கிறாரோ உங்கள் வீட்டுக்காரரு, அவரும் நல்லா தான் பிடிங்க நீ சொல்லுங்க நீ சாப்பிடுங்க நீனு வச்சு இப்போ ஒப்பங்காரனும் பெரியாட்டக்காரையும் கண்டுக்காதப்ப அவங்க ரெண்டு பேர் தான் எங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டாங்க. நேரத்துக்கு நேரம் எனக்கு வர பிபி ப்ரெஷர் ஆகி அங்கங்கேயும் மயக்கம் அடித்து போய் உழுவுற வேண்டியதாக இருக்குது. உன் ஆத்தா உன் பெரிய ஆத்தாலையும் உன் அப்பனையும் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ப்ரெஷரு 100க்கு மேலே போடுடா. என்ன பண்ண சொல்கிற என்னைய? அவன் நல்லா பேசுகிறா, நம்ம பேசுகிறோம், அடிச்சுக்கிறோம் பிடிச்சிக்கிறோம், அதெல்லாம் தெருவுக்குள்ளே தான். வெளியூருக்குன்னு போயிட்டோம்னா எல்லாம் ஒரு குடும்பம் ஒரு ஆள் ஒன்று நினச்சிக்க வேண்டியதான் நம்பி. என்ன நீ சொல்ல வந்த கதையை சொல்லாமல் இந்த கதையை பெரிய கதையாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். சரி அது கிடக்கட்டும். இந்த டொம்பை என்ன பண்ணுறா? டொம்பை நான் இல்லாத ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள. துளிர் விட்டுருக்குன்ட்ட நான். நான் இல்லை போனவ போனவ இருக்குதான், நம்ம திரும்பி வரமாட்டா, நம்ம தான் ஆளலாம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ எதுவும் திட்டம் கிட்டம் போட்டிருக்கிறாளா உன் பொண்டாட்டி? ஏண்டா ஏலா இங்கே வர்றா, புடைய பிடிச்சிக்கிட்டு ஓடுறா பயலா சொல்கிறா.
ஆமாம், நீ என்னையே சொல்லுமா. நான் அவ புடவைய பிடிச்சிக்கிட்டே சுத்துனதை நீ பார்த்த. போன வந்தந்தான் ஒரு சில காரியம் ஆகணும்னு போவேன் வருவேன், இல்லைன்னா என்ன மிரிச்சு போடுறாமா அவ.
அம்மா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கிறுக்கு பயமாவ போன பண்றாம்மா. உனக்கிட்ட நான் எங்க வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்லி விடுவோன்னு அவளுக்கு பயங்கையா வந்து பிடிச்சா. ஏம்மா பாருமா, போன உன்கிட்ட இப்போ தானே போன போட்டேன், இம்மா நேரம் சவனோன்னு இருந்தம்மா, பார்த்தாக்கா போன அவ அடிக்கிறாம்மா. என்னம்மா பண்ணுறது? வாங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி விடுவோன்னு பயம் இருந்து என்னை போட்டு என்ன அடி அடிச்சா தெரியுமாம்மா? தொண்டையெல்லாம் வச்சு மிரி மிரின்னு மிரிக்கிறாம்மா. அந்த சொம்பு இருக்குல்ல நம்ம வீட்டில் சொம்பு, அந்த சொம்பை கொண்டு 4 சொம்பையும் கொண்டு கொண்டு போட்டு பந்து அடிக்கிற மாதிரி அடிக்கிறாம்மா என்னைய. நீ இல்லாத அவளுக்கு ரொம்ப துளிர் விட்டு போச்சும்மா. நானும் ஒரு விளையாட்டுக்கு சொன்னம்மா, இந்த மாதிரி மத்திய பிரதேசத்தில் ஒரு பொண்டாட்டி அடங்கலன்னு புருஷங்காரன் குக்கருக்குள்ளே போட்டு விவிச்சு விட்டான், அந்த மாதிரி என்னை பண்ண வச்சுவிடாதடின்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு சோறு போடாமல் என்னையும் என் பிள்ளையையும் வீட்டில் வெளியில் பூட்டி விட்டு போய் பெட்ரூம் இழுத்து மூடிக்கிட்டு போயிட்டா. நாங்கள் சரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பக்கத்தில் போய் இட்லி கடையில் போய் ஆளுக்கு 4 இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம் பாரு. அந்த மாதிரி பண்ணிவிட்டா. மறுநாள் காலையில் எந்திரிக்கிறேன், எந்திரிச்சு இங்கே பாருடி நான் வேலைக்கு போகணும், ஒழுங்கா சோறு கண்ணி ஆக்கி குடுட்டி பிள்ளையும் சூளுக்கு போகணும்னு சொல்கிறேன். என்னைய வந்து என்ன பேச்சு பேச்சு, அவ்வளவு பேச்சும்மா, கொஞ்சம் நஞ்ச பேச்சா. ஐயோ ஒன்னெல்லாம் என்னென்ன வார்த்தை இழுத்து பேசினா தெரியுமாவ? நீ எல்லாம் வந்திருக்க, நீ எல்லாம் இருந்திருக்கணுன்ற, நீ போனது தப்பு, நீ போனதுலேருந்து வாய்க்கு ருசியா நல்ல சோறு திங்க முடியலம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா சொல்கிறா? இந்த எடுபட்ட சக்காலத்தி அம்மாவா, அந்த கிறுக்கு கெப் மாதிரி மாவா இந்த மாதிரியா பண்ணிக்கிட்டு திரியிறா? அவனை அடிச்சு விட்டாளா? ஐயா ஐயோ, நான் சொல்லலை உனக்கு ஆரம்பத்தில் இவளை நம்பக்கூடாதா? இவளையும் நல்ல பாம்பையும் வச்சுக்கிட்டு ஒரே கணக்கு, நல்லா பழகுவாங்க, பக்குன்னு போட வேண்டிய நேரத்தில் போட்டுட்டு போடுவாங்க. அட பாவி பாவியில் ஒரு விளையாட்டு வார்த்தை கடை ஒன்றை போட்டு இம்மா அடி அடிச்சாவோ? இங்கே ஆறுட்டா நான் இன்னும் 4 நாள் எண்ணிக்கை கணக்கு போட்டு 4 நாளில் நான் வீட்டில் இருப்பேன் பாரு. அவளை நான் வந்து என்ன மைட்டை அரைட்டு கழிச்சு கரும்புளி செம்புளி கொட்டி கழுத மலை ஏற்றலைன்னா என் பேரை மாட்டிக்க. என் புள்ள பாவம் ஒரு சோறு கண்ணி ஆக்கி போடாத இருக்கிறாள், அவ்வளோ நல்லவனு கட்டிக்கிட்டு வந்து வச்சு இந்த மாதிரி பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாள். அவளை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா. இழுக்கலாம் இத்தனை வருஷம் நான் எந்த டூருக்கும் போகல, எங்கும் போகல. என்னம்மா நல்லவ மாதிரி பேசுகிறாளான்னுட்டு உனக்கு நல்லது கட்டை செஞ்சு உன் புள்ளியோட நல்லா வாட்டுக்கு வாணும். ஆனால் நாங்கள் கிளம்பி வந்தோம். இந்த மாதிரி பாடுபட்டு வச்சுருக்கிறாள இவளை என்னடா பண்ணுறது இவளை?
ம் ஐயோ ஐயோ, எங்கள் அப்பா காலத்தில் கொடுத்த சொம்பெல்லாம் போட்டு உட உடனே உடச்சி விட்டாளவோ மேலே. ம் அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இந்த மாதிரி தொண்டையை பிடிச்சி வச்சு அழுட்டுனா நீயே குண்டா இருக்கிற உடம்ப குறடா எருமாட்டு பயலன்னு கேட்டால் உடம்ப குறைக்கிறியாடா தடி பயல. உடம்ப குறைச்சா இன்னைக்கு சிம்பு மாரி இருந்தா அவளை போட்டு ஷார்ட் ஷார்ட்னு சலார் சலார்னு போடலாம்ல. ம் உனக்கெல்லாம் நான் சொல்லி கொடுக்க வேண்டிட்டா இருக்கு சொல்லி எடுபட்ட பயல. ம் பொறுன்ற நான் பொறு அந்த அவளை வச்சுக்கிறேன் நான் பொறு. இனி நான் ஊருக்கு வந்து அவள் ஆட்டை அப்பளெல்லாம் வரவழைச்சி எல்லாம் பஞ்சாயத்து வச்சு பேசினா தான் சரிப்பட்டு வரும். ஒரு ஆம்பளை மேலே எப்படி அவள் கையை வைக்கலாம்? ம் எடுபட்ட பையன்.
ஏம்மா என்ன அடி தெரியுமா? இப்போ வரைக்கும் எனக்கு அடி உழுந்துக்கிட்டே இருக்குமா. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறேன். அவ இந்த சொல்லிக்கும் அவளுக்கும் செம்ம சண்டை போல இருக்கு. அதுக்கு அவ கொஞ்சிக்கிட்டு போனதுக்கு இவ என்ன போட்டு அடிக்கிறா, உன்னால தான் அவகிட்ட சண்டை போட்டா கொண்டா, நீ தான் காரணம்னு போட்டு என்ன அடி தெரியுமா, வீங்கி போச்சு. இப்போ அவன் புருஷனை வர சொல்லியிருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு இவளுகளை எங்கிட்டாவது துரத்தி விடலாம்னு நான் பார்க்குறேம்மா. நீ வர்றதுக்குள்ளே இவளை அடித்து துரத்திடலாம்னு எனக்கு கோவம் வருது. ஆனால் நான் தனியாக இருக்கிறதால என்னை போட்டு என்ன வேணாலும் பண்ணுவான்னு பயமாக இருக்குமா எனக்கு.
ஐயோ ஐயோ, இருடா இருடா, நீ எதுவும் வயிற்றரிச்ச வயிற்றரிச்ச. ஐயோ ஐயோ, என் பிள்ளைய போட்டு என்ன அடி அடிச்சு விட்டாள. பாடையில் போவ, பாழியில் போவ, பேடியில் போவ. இரு இரு, நான் வாரேன் நான் வாரேன். இரு, நீ போன வையி, நான் அப்புறம் பேசுகிறேன். ஏட்டியா என் பங்கசம் மாட, உன் மருமவ என்ன வேலை பண்ணிக்கிட்டு திரியிறா பாரு. உன் மவனுக்கு போன போடுட்டி. ம் என் மவனை போட்டு என் மருமவ அந்த அடி அடிச்சிருக்கிறாள.
ஹலோ அம்மா, ஏம்மா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தெரியாதம்மா, வேனில் போகிறவங்களுக்கெல்லாம் காதில் விழ போகுது. ஹலோ ஹலோ. இந்த அம்மா அதுக்கு மேலே அதுக்கட்லேயும் ஊதி காற்றுல ஊதி விட்ட மாதிரி வேனில் இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் சொல்லி வைக்கிது. நாளைக்கு யார் என்ன மதிப்பாங்க? ம் கடவுளே.